பார்க்க நம்ம ஊர் கோவக்காய் மாதிரி இருக்கிற இந்த காய் பேர் பருவல் காய்ங்க. இது மோஸ்ட்டாக நார்த் இந்தியன் தான் சமைப்பாங்க, நம்ம வந்து எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது. அதேமாதிரி இதை க பொரியல் பண்ணி இப்போ சாப்பிட்டோன்னா சப்பாத்தி அப்புறம் தயிர் சாதத்துக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு இந்த உள்ளே இருக்கிற இந்த விதையை எடுத்து போட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயமாக பார்த்து கட் பண்ணி போட்டுக்குங்க. இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன். இது கூடவே ஒரு நாலஞ்சு பல் த பூண்டை தட்டி போட்டு அதையும் வதக்குங்க. இது வதங்கிட்ட பிறகு இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை பொரிக்க விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை இதில் போட்டுடலாம். இது கூட உப்பும் சேர்த்துக்கலாம். இது போய் சேர்த்து காய் நல்லா எல்லா இடத்துலையும் கலந்த பிறகு ஒரு ஒரு டம்ளருக்கு அளவு தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது காய் தடிப்பு அப்படின்றதுனால வேக கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டு எடுத்தோம்னா காய் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் வந்து ட்ரை மேங்கோ பவுடர் அதையும் போட்டு நல்லா கலரிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா இந்த காய் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.